சாமி, முத்தான உடம்புக்கு முன்ன பலவும் சொன்னேன், பண்பா கேட்டுட்ட. பாசமா இப்போ ஒண்ணு சொன்னேன், நேசமா நெருங்கி கேளு சாமி. சூடுதான் நோவு தர்ற கேடு சாமி. சூட்டு உடம்பு படுற பாட்டை அறிஞ்சிக்க, சூடு தணிஞ்சு சுகவாழ்வுக்கு வழி ஒண்ணு கேட்டுக்க. கருத்தா காலையில கண்ணு முழிச்சு சிறுநீரு போன பின்ன பல்லு விளக்க அவசியம் இல்லை சாமி. 3 வாயு கொப்பளிச்சு 3/4 லிட்டர் தண்ணி முழுசா அருந்து சாமி. சிறு வேலை இருந்தா பாரு சாமி. 1 மணி நேரம் கழிஞ்சு காலக்கடனை முடி சாமி. முனைப்பா முடிஞ்ச பின்ன உவப்பா கால பலகாரம் கருத்தா உண்ணு சாமி. நாள் 3 உனக்கு கஷ்டமா தோணும் இது சாமி. நாள் 4 பாரு இன்பமது உணர்வ, நாள் 9 பாரு நலமெல்லாம் சேரும் உணரு. நாள் 21ல உளமெல்லாம் குளிர்ந்து உடம்பெல்லாம் செழிக்கும் பாரு. பின்னையும் தொடர்ந்தா என்னைக்கு நன்மைதான் சாமி உனக்கு.